புத்தளம் மன்னார் வீதி விவகாரம் அரசியல் சூடுபிடித்த நிலையில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் றிஷாட் பதியுதீன் தனது துணிச்சலையும் ஆளுமையையும் தெளிவாக காட்டியுள்ளார் என நிந்தவூர் பிரதேச சபையின் உறுப்பினர் சட்டத்தரணி ரியாஸ் ஆதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இதில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் பிரதி அமைச்சர் முனீர் முளப்பர் உட்பட பலர் எதிர்ப்புகளை முன்வைத்தாலும் அவர் பாதையை அமைத்து மக்களுக்கு வழங்கியதை உறுதி செய்துள்ளார்கள். நூறு கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட இந்த பாதை மிகப்பெரிய நிதி திட்டமிடல், அரசியல் துணிச்சல் ஆகியவற்றை உருப்படுத்தி நிற்கின்றது. அத்தகைய சூழலில் முன்னாள் இனவாத அரசுகளின் எதிர்ப்புகளை மீறி பாதையை உருவாக்கிய அவர் உண்மையான ஆளுமையை இப்பொழுது வெளிப்படுகிறது. பிரதி அமைச்சர் முனீர் முளப்பர் போன்றவர்கள் இதனை விமர்சித்தாலும் அது அரசியல் பொறுப்புணர்வு கொண்ட தலைவர் முன்வைக்கும் சமூக பிரச்சினை கேள்விகளுக்கு தடையாக முடியாது. இது சாதாரண அபிவிருத்தி வேலை அல்ல. இது இனவாத சக்திகளுக்கு எதிரான தனக்கு எதிரான சமூக அணுகுமுறையையும் கடந்து செய்துள்ள அரசியல் வெற்றி. தனது சமூகத்திற்கான அரசியல் பாதையை தனியாக உருவாக்கி எதிர்ப்புகளையும் தடைகளையும் சமாளித்து மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்த றிஷாட் பதியுதீன் இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஆளுமையும் துணிச்சலும் ஒருங்கிணைந்த உண்மையான தலைவர் என்று நிரூபித்து காட்டியிருக்கின்றார் என்றும் கூறினார்.